அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து குரு பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே கூட சில கிரகங்களுடைய கூட்டணி வரும்பொழுது சில பேருக்கு வந்து சில பிரச்சனையை கொடுத்தே தீரும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகங்கள் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது மாதிரி தொடர்புலாம் பெறும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் மறையும் பொழுதோ இல்லை அங்கே வந்து ஆட்சி உச்சம் பெறும் பொழுதோ வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகளை சிக்கல்களை எல்லாம் அவங்க சந்திக்க வேண்டிய வரும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள், தீரக்கூடிய பிரச்சனைகள், நேர்முக எதிரிகள், மறைமுக எதிரிகள், இப்படி பல விதமாக வரும். அப்போ கிரகங்கள் இந்த இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய வேலையை ஈஸியாக எடுத்து கொடுத்துரும் டக்குன்னு. பிரச்சனை எங்கிருந்தா வரும் தெரியாது. ஒன்று முடிஞ்சா இன்னொன்று, ஒன்று முடிஞ்சா இன்னொன்று, இன்னொன்று முடிஞ்சா இன்னொன்று அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு இடமா சொல்லப்படக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற ஸ்தானங்கள். இப்போது கிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து வரும் பொழுது சில ஒரு இந்த ராசிக்கு வருது. இந்த ராசிக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்கிறேன் அது எந்த ராசி. இந்த ராசிக்கு வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கும்பத்துக்கு வரும்பொழுது கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர போகிறாங்க. ஏன்னா இன்னும் சனி பெயர்ச்சிக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே அது. அப்போது இந்த கும்பத்தில் வந்து சூரியன் சனி சேர்ந்துச்சு அப்படின்னா எப்பயுமே வந்து சூரியன் சனி வந்து ரொம்ப பகை கிரகங்கள்னு பேர். இதில் எப்போ எப்படி சனி செவ்வாயோ அதே மாதிரி சூரியன் சனி ரொம்ப பகை கிரகங்கள். இந்த பகை கிரகங்கள் வந்து சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஏண்டாப்பா வந்து இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வந்துச்சு, இது எப்படிறாப்பா கொண்டு எப்படி முடிக்க போகிறோம், எப்படி தள்ள போகிறோங்கிற பேர் சில பேருடைய வாழ்க்கையில இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தை நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சனி ராகு இருக்கும், இல்லை சனி கேது இருக்கும், இல்லை அப்படின்னா ராகு சந்திரன் இருக்கும், சந்திரனில் ராகு இருக்கும், இல்லை சனியில் கேது இருக்கும், இல்லை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும், இல்லை சூரியனில் சனி இருக்கும். இப்படி பலவிதமான காம்பினேஷன்ஸ் வந்து இருக்கும் அவங்களுடைய பாவத்தை பொறுத்து. அந்த மாதிரி இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுப்பாருங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி நம்ம சனி பகவான் நமக்கு எப்படி இருக்கார், நம்ம ஜாதகத்தில் தடுக்கிற நிலையில் இருக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, இல்லை நல்ல நிலையில் வச்சுக்க போறாராங்கிறது நம்ம முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி வந்து அப்படி மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருந்தாலுமே கூட நன்மைகள் தீமைகள் எல்லாம் மாற்றி மாற்றி தான் கொடுப்பார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தன்னுடைய லொக்கேஷன் வீட்டை மாத்துறாரு. அப்போ வீட்டை மாறும் பொழுது எப்படி சார் பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகங்களில் சூரிய பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த சூரிய பகவான் இடத்தை மாற்றுவார், தெரியும் எல்லாருக்கும். அப்போ இவருடைய இடமாற்றம் வந்து அனைத்து ராசிகளுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்குதுன்னா அவருக்கும் அவருடைய மாற்றத்தை கொடுப்பார் தொழிலுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி சூரிய பகவான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கும்பராசிக்குள்ள போறார். ஏற்கனவே கும்பத்தில் யார் இருக்கா? சனி இருக்கா. அப்போ சனி சூரியன் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு அசௌகரியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க போகுது சில ராசிகளுக்கு. எல்லாருக்கும் அது இம்பாக்ட் இருக்கும். ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலும் சூரியன் எங்கே ஒன்று சம்மந்தப்பட்டிருக்கும், சனி எங்கேயாவது ஒன்று சம்மந்தத்தில் எந்த ஒரு பாவத்தை சம்மந்தப்பட்டிருக்கும். அப்போ ரெண்டு பகை கிரகங்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் ஏதோ ஒரு சம்மந்தப்படும் போது இந்த சனி சூரியன் வந்து என்னென்ன பண்ண போகுது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. யாரெல்லாம் அதில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது பார்க்கணும்னா, சனி சூரியன் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே பெரிய மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்தாலுமே கூட மிக முக்கியமாக எடுத்தோம் அப்படின்னா மேஷத்துக்கு நல்லது பண்ணாது, ரிஷ அதே மாதிரி கடகத்துக்கு நல்லது பண்ணாது சனி, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு நல்லது பண்ணாது, இப்படி மகரம், இப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாராங்கலாம் ஒரு தாத்பரியம் உண்டு. அப்படி பார்க்கும்போது மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி மற்றும் சூரியன் சேர்ந்து உங்களுக்கு யோகத்தை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டுமே பண்ணும். இப்போ சனி செவ்வாய் நல்லது பண்ணுமா அப்படின்னா நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். அதே மாதிரி தான் கிரக இணைவுகள் வெறும் கெட்டது மட்டுமே பண்ணாது. அவங்களுடைய பாவத்தை பொறுத்து அவங்க நல்லதை செய்கிறாங்களா கெட்டதை செய்கிறாங்களாங்கிறது இருக்கு. இவருடைய சேர்க்கை பதினொன்றாம் வீட்டில் நடக்குது அப்படிங்கிறதுல பதினொன்றுங்கிறது லாபம், லாபஸ்தானம், பேராசை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படிலாம் சொல்லலாம். ஸோ அதற்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களால் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. ஆனால் அதே சமயம் கொஞ்சம் சிக்கல்களையும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக நிதானமாக பழகணும், அது ரொம்ப மிக முக்கியம். பொறுமையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்களாக போய் மாறிட்டு போய் பிரச்சனை போய் மாட்டிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் தனி கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கிய முக்கியமாக சொல்லப்படுகிறது. பிராணாயாமம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, நிறைய உடற்பயிற்சிகளை செய்யுங்க, ரொம்ப மிக முக்கியம். அதுதான் கழிவுகள் வெளியே போகணும். சூரியன்னா வேர்வை, வேர்வை நிறைய வெளியே வரணும், அதாங்க மிக முக்கியம். கோபப்படாமல் இருந்தாவே போதும். ஏன்னா சனிங்கிறது இங்கே கோபம், சூரியனுங்கிறது உஷ்ணம். கோவப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே உங்கள் வாயால் நீங்களே கற்றுக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதுக்கு அடுத்தது ரிஷபம். ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் யோகாதிபதி. ஆனால் அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய குரு நல்லது பண்ண மாட்டாரும் ஒரு பக்கமும் இருக்கு. அப்போ சனி சூரியன் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை தான் கொடுக்க போகுது, கவலைப்படாதீங்க. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுது, ரெஸ்பான்சிபிலிட்டி வரப்போகுது உங்களுக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல புதிய சிக்கல்கள் எதுவாக இருந்தாலுமே அதை சமாளித்து மேலே வருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக ஹையர் அஃபீஷியல்ஸ் யாரெல்லாம் உங்களுக்கு மேனேஜராக இருக்காங்களோ அவங்க மேலே இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒர்க்கை நல்லா உங்கள் மேலே நிறைய தலையை கட்டி ப்ரெஷரை வாங்கிக்குவாங்க. நல்லா என்ன ஒர்க் ப்ரெஷரை நல்லா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து உழைக்கிற ஆள் தான். எவ்வளோ கொடுத்தாலும் மாங்கு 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 உழைக்கிற ஆள் ரிஷபராசிக்காரர்கள். அதனால தான் பாருங்கள், உங்களை வச்சு நல்லா வேலை வாங்கிக்கலாம். முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் பர்ஃபெக்டாக கவனத்தை செலுத்தணும். மற்றவர்களோட பேசும்போது எச்சரிக்கையாக பேசுங்க, ரொம்ப மிக முக்கியம் தான். புதிய நண்பர்களோடு பழகும் போதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். அதுக்கடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சூரியன் சனி சேர்க்கையெல்லாம் நல்லா இருக்க போகுது. அதே சமயம் நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். பயணங்கள் எல்லாம் பெரிய முன்னேற்றத்தை இதெல்லாம் கொடுக்காது. அதனால வந்து நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ட்ராவல்லாம் போகிறதெல்லாம் தவிர்த்துருங்க. எங்கே போனாலும் எங்கே ஊருக்கு போனாலும் வந்து பகல் நேரத்தில் ட்ராவல் பண்ணுங்கள், நைட்டில் ரெஸ்ட் எடுங்க. வண்டியெல்லாம் ஓட்டாதீங்க நைட் டைமுக்குலாம் பெரிய அளவுக்குலாம். இதெல்லாம் ஒரு காரணத்தோடு தான் சொல்கிறேன். போயிட்டு அப்புறம் அடிபட்டுக்கிட்டு அப்புறம் தேவையெல்லாம் நிறைய நீங்களே தேடிக்காதீங்க. மிக முக்கியம் அதுதான். புதிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தந்தாலும் அதே சமயம் கடின உழைப்பு உங்களுக்கு மிக முக்கியம். பேச்சில் கவனம், நிதானம் ரொம்ப மிக முக்கியம். வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எடுத்தங்கவுத்துன்னு யார்கிட்டையும் பேசிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்களா வாய் விட்டு மாட்டிக்கிட்டு அப்புறம் திருப்பி நான் அதை பேசுனதுக்கு நான் தான் இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்களே உங்கள் உங்கள் வார்த்தையை வச்சு உங்களுக்கே வந்து திருப்பியும் இது பண்ணி விட்டுருவாங்க.
புதிய சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய முதலீடுகள் செய்யும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. இன்னொருத்தவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு எதையும் பண்ணாதீங்க. அது நம்மளுக்கு ஒத்து வருமா, அது நம்மளுக்கு சாதகமா இருக்கா, நடக்குமா நடக்காதா, அதுதான் பல வகையில் யோசிச்சு தான் பண்ணணும். அதுக்கப்புறம் வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளிடம் வந்து கொஞ்சம் இணக்கமாக போயிடுங்க. காரசாரமாக விவாதம் எதாக இருந்தாலும் நீங்களும் போய் வாலண்டியாக போய் மாட்டிக்காதீங்க. பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கோபத்தை வந்து கட்டுப்படுத்தினாவே போதும். ஏன்னா சனினா கோபம், அந்த அழுத்தம், அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும், அதாங்க விஷயமே. இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். எதையும் எளிதாக சரியாக முறையான திட்டமிடலோட செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த சூரியன் சனி சேர்க்கை கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே. அப்போ மேஷத்துக்கும் சரி, ரிஷபத்துக்கும் சரி, மிதுனத்துக்கும் சரி, மூணு ராசிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை நல்ல மாற்றத்தை ஒரு பக்கம் கொடுத்தாலுமே புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்து உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு சனீஸ்வர பகவான் நகர்த்த போறாரு. சூரியனும் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நகர்த்த போகுது. ஏன்னா சூரியனா வளர்ச்சி, சனினா அடுத்த கட்ட நகர்வு. அப்போ இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்க ஜாதகத்தில் சனி சூரியனுடைய அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்ல நிலையில இருக்கா, தடுக்கக்கூடிய நிலையில இருக்கா, முடக்கக்கூடிய நிலையில இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நீங்க உணரணும். உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்டத்தை நீங்க எடுத்துட்டு போக முடியும். ஸோ அந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்க ஜாதகத்தில் சிறப்பான பேசக்கூடிய கிரகம். சனின்னா ஆயுள்காரகனும் கூட, கர்மக்காரகனும் கூட, தொழில்காரகனும் கூட, எலும்பு, நரம்பு, கபால மண்டை, இப்படி பல விஷயங்களுக்கு வந்து இந்த சனீஸ்வர பகவான் ரொம்ப மிக முக்கியமான இடத்துல இருக்கான். ஸோ இதை கரெக்டாக உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வர பகவானோட நிலையும் சூரியனுடைய நிலையும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, நான் இதை செய்யலாமா வேணாமா, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, நடக்குமா நடக்காதா, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்து டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அடுத்த பதிவில் வேற நினைவை பற்றி பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.